ஒழிவிலாக் காலம் உடனாகி மன்னி வழுவிலா ஆட்செய்ய மாலுக்கு எழுசிகர வேங்கடத்து பாரித்த மிக்க நலம் சேர் மாறன் பூங்கழலை நெஞ்சே புகழ் என்று பாடுகிறார். ஒழிவில் காலமெல்லாம் என்கிற திருவாய்மொழி பதிகத்திலே திரு மலையப்பனுக்கு அனவரதம் கூடவே பிரியாது பொருந்தி இருந்து நமஹா, அதாவது நான் எனக்கு உரியவன் அல்லன் என்று சொல்லி அத்தாணி சேவகம் செய்ய வேணும் என்ற ஆசையால் ஓங்கின சிகரங்களையுடைய அந்த திருவேங்கட திருமலை மீது மிக்க மனோரதம் கொண்டவரும் சிறந்த நற்குணங்கள் நிரம்பியவருமான நம்மாழ்வாருடைய திருவடி தாமரைகளை துதிக்குமாறு தன் நெஞ்சிற்கு மாமுனிகள் உரைக்கிறார். முதல் பாசுரத்தில் திருவேங்கடமுடையானின் திருவடிகளில் அனைத்து வித கைங்கரியமும் வேணும் என்றார். இரண்டாம் பாசுரத்தில் நித்தியசூரிகள் கூட இங்கு வந்துதான் கைங்கரியம் பண்ணுகிறார்கள், பின்பு அதை பெற இங்கு என்ன குறை என்றார். மூன்றாம் பாசுரத்தில் விலங்குகளுக்கு கூட தன்னை கொடுப்பவன் வாய்விட்டு கேட்கும் நமக்களிக்காமல் இருப்பானோ என்றார். நாலாம் பாசுரத்தில் பரமபத நிலை பற்றி தாழ்ந்த நான் உரைப்பது ஏற்றம் தருமோ என்றார். ஐந்தாம் பாசுரத்தில் என்னை காட்டிலும் உயர்ந்த மற்ற அனைவரும் தொழுதிருப்பர் என்றார். ஆறாம் பாசுரத்தில் விரோதிகள் தானே அகலும் என்றார். ஏழாம் பாசுரத்தில் அந்த கைங்கரியத்தை கூட திருமலையாழ்வாரே தருவார் என்றார். எட்டாம் பாசுரத்தில் அந்த மலையே விரோதிகளை விலக்கி அவனையும் நமக்கு அளிக்கும் என்றார். ஒன்பதாம் பாசுரத்தில் திருமலையாழ்வார் கூட அவசியமில்லை, அதனுடன் சம்பந்தம் கொண்ட ஒரு வஸ்து கூட போதும் என்றார். பத்தாம் பாசுரத்தில் எஜமானனாகிய மலையப்பனுக்கே திருமலைதான் இலக்கு, பின்பு அடிமையாகிய நமக்கும் அதுதானே இலக்கு, வாருங்கோள் என்றார்.